வணக்கம். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் நகராட்சி காலனி பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து சீமான் அவர்களை சந்தித்து அவ- அவர்களுடைய கோரிக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புரியும்.
பேர் சிவகுமார். நாங்கள் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் நகராட்சி காலனி பகுதியிலிருந்து வர்றோம். எங்களுக்கு வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலே வந்து நாங்கள் பட்டா கேட்டு, அடிப்படை வசதிகள் கேட்டு அனைத்து கட்சிகளை சேர்ந்த எம்எல்ஏ, எம்பி, நகர்மன்ற தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், தாய் கிராம நிர்வாக அலுவலர் எல்லாருக்குமே பல வருஷமாக மனு கொடுக்குறோம். யாருமே எங்கள் மக்களோட அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைக்க மாட்டாங்க, பட்டா கொடுக்க மாட்டாங்க.
இந்த போடிநாயக்கனூர் நகராட்சி காலனி பகுதி மக்கள் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, கடந்த நூறு ஆண்டு காலமா காலமாக நாங்க அந்த இடத்துல வசித்துட்டு வரோம். அப்போ எங்களுக்கு வந்து இது வரைக்கும் இப்போ இருக்கிற கட்சியும் சரி, இதுக்கு முன்னால ஆண்ட கட்சியும் சரி, எங்களுக்கு வந்து எந்த அடிப்படை வசதியுமே செய்து கொடுக்கல. நாங்க அங்கேயே இருந்து பல தலை தலைமுறையாட்டு அங்கேயே வாழ்ந்துட்டு வரோம். எங்களுக்குன்னு ஒரு பட்டா கூட கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. காரணம் வந்து நாங்கள் பட்டியல் இனத்தை சேர்ந்த மக்கள், அதனால வந்து எங்களை புறக்கணிக்கிறாங்க. அந்த சமயத்துல, தேர்தல் சமயத்துல வந்து அவங்க வந்து பேசுறாங்க, இந்த மாதிரி பேசி உங்களுக்கு கண்டிப்பா செய்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசி எங்களை ஏமாத்தி ஏமாத்தி இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதி வசதியும் செய்து தரல. நாங்க குடியிருக்கிற அந்த நிலங்களுக்கு வந்து பட்டாவும் எங்களுக்கு வாங்கி தரல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில தான் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு வளர்ந்துட்டு வர தலைவர், தமிழுக்காக பேசிட்டு இருக்கிற தலைவர், பட்டியலினத்து மக்களுக்காக பேசிட்டு இருக்க தலைவர், ஆஹ் அவர் வந்தா நல்லா இருக்கும் ஆஹ் அப்படிங்கிற ஒரு அஹ் காரணத்தை முன் வச்சு அவங்க அஹ் சீமான் அவர்களை சந்தித்து இந்த ஒரு ம- அவங்களுடைய மனுவை கொடுக்கறதுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. ஆஹ் மிகப்பெரிய வருத்தத்தையும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா மற்ற சாதிக்காரங்க, இதர சாதிக்காரங்கன்னு அவர் சொல்றாரு, மற்ற சாதிக்காரங்க வந்து அவங்க வந்து தேவையான இடங்களை ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. ஆக்கிரமிச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தேவையான ஆட்களை பிடிச்சி அந்த நகர மன்றத்துல ஒரு தீர்மானம் போட்டு அவங்களுக்கு வந்து பட்டா வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஆனா வந்து எங்களை புறக்கணிச்சிருந்தாங்க. காரணம் வந்து நாங்க பட்டியல இனத்தை சார்ந்த மக்களாக இருக்கிறது இருக்கிற காரணத்தினால எங்களை புறக்கணிக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப மனவேதனை தருது அப்படின்ட்டு அவங்க வந்து குமுறி இருக்கிறாங்க. அஹ் இதன் காரணமாக நாங்க வந்து இந்த தடவை தேர்தலை புறக்கணிக்கிறோம், ஓட்டு போட மாட்டோம், யாருக்குமே ஓட்டு போட மாட்டோம், தேர்தலையே புறக்கணிக்கிறோம் நாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த தேர்தலை புறக்கணிக்கிற விதமாட்டு நாங்க வந்து மனுவை கொடுத்துட்டோம். சிஎம் அலுவலகத்துக்கும், எலெக்ஷன் கமிஷன், எஸ்எஸ்டி ஆணையம், அப்புறம் வட்டாட்சியர், கோட்டாட்சியர் எல்லாருக்குமே நாங்க மனு கொடுத்துட்டோம். நாங்க இந்த நகராட்சி ப காலனி பகுதி மக்கள் வந்து நாங்க இந்த தடவை ஓட்டு போட மாட்டோம், தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் பேசுறாரு சீமான் அவர்கள்ட்ட. அதற்கு சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து இப்படி செய்யறது வந்து பெரிய தப்பு, ஓட்டு வந்து போடணும், அதாவது உங்களுக்கு யாரு நல்லது செய்ய செய்யறாங்கன்னு நினைக்க நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தயவு செய்து ஓட்டு போடுங்க. நீங்க ஏன் ஓட்டை வந்து வேஸ்ட் பண்றீங்க? அது வந்து சட்டப்படி குற்றம், அப்படி செய்யக்கூடாது. நீங்க முதல்ல அந்த மனுவை வந்து வாபஸ் வாங்குங்க அந்த மாதிரி அவர் சொல்றாரு. ஏன்னா நாளைக்கு வந்து அவங்க வந்து நிற்பாங்க, நிற்கும் போது நாங்களே ஓட்டு ஓட்டை போடலை அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏதாவது சொன்னீங்க வச்சீங்கன்னா கூட அவங்க வந்து என்ன நினைச்சிட்டு போவாங்க, அவங்க அந்த எந்த கட்சிக்காரங்களாலும் சரி, ஆஹ் இவங்க தான் நமக்கு தான் ஓட்டே போடலையே, அப்புறம் இவங்களுக்கு என்னத்தை செய்யணும், ஏற்கனவே செய்யலை, மறுபடியும் நீங்க இப்படி ஒரு தப்பை மேற்கொண்டு செய்தீங்கன்னா அவங்க வந்து உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. அதனால வந்து நீங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணத்தை வந்து கைவிடுங்க, தயவு செய்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் வந்து அவர்கள் அவங்கள வந்து பேசி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய கருத்துக்கு வருவோமே, இங்க தப்பு யார் மேல இருக்குதுன்னு நம்ம பார்ப்போமா? தப்பு முழுக்க முழுக்க அந்த மக்கள் மேலதான் இருக்குது. அவங்களே சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பகுதியில நாங்க வசித்துட்டு வரோம். ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கல. நாங்க குடியிருக்கிற நிலங்க வீடுகளுக்கோ அந்த இடங்களுக்கு வந்து பட்டா அமைத்து தரல. ஆனா இதர சாதிக்காரங்களுக்கு நகராட்சி மன்றத்துல ஒரு தீர்மானத்தை போட்டு அவங்களுக்கு வந்து பட்டா வாங்கி கொடுத்துருந்தாங்க. எங்களை கைவிட்டுறாங்க. காரணம் பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் என்கிற காரணத்துக்காக எங்களை கைவிட்டுறாங்க அப்படின்னு அந்த அந்த மக்களே வந்து பேசுறாங்க. அப்படிதானே? அப்ப அவங்களே சொல்றாங்க, நாங்க இவங்களுக்கு மாத்தி மாத்தி ஓட்டுகளை போட்டு எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இவங்க மாறி மாறி வந்து எங்களை வந்து நாங்க வாங்கி தந்துருந்தோம், அவங்களுக்கு ப பட்டா வாங்கி தந்துருந்தோம், அடிப்படை அடிப்படை வசதி செய்து தந்துருந்தோம் அப்படின்னு சொல்லி எங்களை ஏமாத்தி ஏமாத்தி இன்னைக்கு வரைக்கும் ஓட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனா யாருமே செய்யல அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு கருத்தை முன் வைக்கிறீங்க, அப்படிதானா? இப்பவும் நான் என்ன சொல்றேன் தெரியுமா? இப்பவும் நான் என்ன சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ரெண்டரை மாசம் இருக்கு இல்லையா? இந்த ரெண்டரை மாசத்திலே வருவாங்க. யாரு? திராவிட திமுகவும் வரும், அண்ணா திமுகவும் வரும். வந்து சர்க்கரையா பேசுவாங்க பேசுவாங்க கண்டிப்பா பேசுவாங்க. நீங்க என்ன இந்த பிரச்சனை வந்து எப்படி அங்க மேல போயிருக்கோம், அங்க அங்க வந்து இந்த மாதிரி மக்கள்லாம் வந்திருக்காங்க ஐயா, அப்ப அங்க ஓட்டுலாம் போயிட போது போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. வந்த பிறகு அவங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு பட்டா வாங்கி தாரோம், உங்களுக்கு அடிப்படை வசதி செய்து தாரோம், உங்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தாரோம் அப்படின்னு சொல்லி சர்க்கரையா காதுல வந்து தேனை ஊத்துவாங்க. சரியா? அப்படி நீங்க மயங்கிருவீங்க, அப்படி மயங்கிருவீங்க. அப்புறம் வந்து ஒரு ஓட்டுக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கையில கொடுப்பாங்க. நீங்க அதையும் வாங்கிட்டு குடிக்கிற ஆள்களுக்கு வந்து ஸ்கோட்டரோ சாராயம் பிரியாணி பரிசு பொருட்கள் அந்த ஸ்மார்ட் வாட்சு கொலுசு கண்ட கருமாந்தரத்தெல்லாம் கொடுப்பாங்க. நீங்க ஏமாந்து ஓட்டை போட்டுருவீங்க அவங்களுக்கு. நாளைக்கு உங்களை தூக்கி அவங்க ரோ அவங்க உங்களை தூக்கி ரோட்ல போட்டுருவாங்க. சீமான் அவர்களை தூக்கி நீங்க வந்து சாக்கடையில போட்டுருவீங்க. இதானே நடந்துட்டு இருக்கு, இப்படிதானே செஞ்சிட்டு இருக்கீங்க நீங்க.
ஒரு காலத்துல வந்து ஒரு நல்ல தலைவன் கிடைக்க மாட்டானா நம்ம மக்களுக்காக, தமிழுக்காக, தமிழ் தேசியத்துக்காக, தமிழ் மக்களுக்காக, பட்டியலினத்தை சார்ந்த மக்களுக்காக ஒரு நல்ல தலைவன் கிடைக்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்தை பூ பூர்த்தி செய்கிற வகையில வந்து ஒரு ஒரு நல்ல மனுஷன் கிடைச்சிருக்கிறார், சீமான் அப்படிங்கிற ஒரு மனுஷன். ஏன்னா பதினாறு வருஷமா அவர் வந்து ஒரே கோட்பாடுல தான் இருக்கிறாரு. அவர் எந்த கட்சி கூடயும் கூட்டணி சேரல, சரியா? அப்போ வந்து அவரை வந்து நம்ம வந்து இங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அவருக்கு வந்து நம்ம ஆதரவு அளிக்கணும். அப்போ இந்த பதினஞ்சு வருஷமா ஒரு ஆள் நிக்கிறார் இல்லையா, நல்லது செய்யணும், தமிழ் மக்களுக்காக நல்லது செய்யணும் வந்து நிக்கிறார் இல்லையா? அப்போ அவரை வந்து நம்ம புறக்கணிக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, எந்த விதத்துல நியாயம்? அப்போ அவருக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும்லாங்க நம்ம. நீங்க கடைசி நேரத்துல க அவங்க இந்த திராவிட கும்பல்கள் வந்து தரக்கூடிய காசுக்காகவும் பரிசு பொருளுக்காகவும் கோற்றுக்காகவும் மயங்கி மயங்கி நீங்க கடைசி வரைக்கும் திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஓட்டை போட்டு நாட்டை நாசமா ஆக்கிற பண்ற நீங்க தான் தப்பு பண்றீங்க, சரியா? நீங்க உங்ககிட்ட இருக்க தப்பை வந்து முதல்ல சரி பண்ணுங்க. நீங்க முதல்ல திருந்துங்க. பணத்துக்காக பணத்துக்கு மயங்காதீங்க, பரிசு பரிசு பொருளுக்கு மயங்காதீங்க. அன்னைக்கு கிடைக்கிற சந்தோஷம் வந்து அன்னையோட தான் முடிஞ்சு போகும், நாளைக்கு இருக்காது அந்த சந்தோஷம். என்னாலும் சந்தோஷம் இருக்குன்னா அதை சிந்திச்சு செயல்படணும், சரியா? அப்ப அதற்குண்டான வேலையை யார் செய்துட்டு இருக்கிறாரோ தமிழ்நாட்டுல தமிழுக்காக நிற்கக்கூடியது யாரு? அஹ் மலைக்காக ஒருத்தன் மாநாடு போடுறான், மழைக்காக ஒருத்தன் மாநாடு போடுறான், கடலுக்கு மாநாடு போடுறான், தண்ணீருக்கு மாநாடு போடுறான், ஓடுற ஆறுக்கு மாநாடு போடுறான், ஆடு மாடுக்கு மாநாடு போடுறான். அஹ் இது எல்லாம் இருந்தாதான் தமிழ் இந்த ஒரு மனித இனமே சிறப்பா வாழ முடியும். இதுகளை அழிச்சிட்டு வந்து மனித இனம் வாழ முடியாது அப்படின்னு இயற்கையை நேசித்து, மக்களை நேசித்து, மனிதனை நேசித்து நிக்கிற ஒரு தலைவன் யாராவது காட்டுங்களா? நீங்க எல்லாம் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. எவனாவது மலையையும் வந்து ஆடு மாடு வந்து ஓட்டு போட போதா, மரங்கள் வந்து ஓட்டு போட போதா அப்படின்னு சிரிக்கிறாங்க. இந்த மரம் இல்லை மலை இல்லை அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, கடல் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் கூமுட்டைகள் அப்படி பேசுவாங்க. அப்போ இயற்கையை நேசிக்கிற தலைவன், மக்களை நேசிக்கிற தலைவன் வந்து ஒரு ஆள் இருந்துட்டு இருக்கிறார். அவர் வந்து நம்ம புறக்கணிக்கிறது வந்து பெரிய தப்பு. அதனால இது வரைக்கும் செய்த தப்பை வந்து நீங்க அது போட்டோம், போனது போட்டோம், இனி வந்து தப்பு செய்யாதீங்க. அவங்க வந்து கொடுக்குற காசை வேண்டாம்னு சொல்லுங்க. நீங்க ஒரு தடவை வேண்டாம், உங்க காசு வேண்டாம், உங்க பரிசு பொருட்கள் வேண்டாம்னு சொல்லி பாரு. ஒரு தடவை இந்த இலவசத்தை வெறுங்க. இலவசத்தை வெறுத்துட்டு தமிழுக்காக நிக்கிற ஒரு சிறந்த தலைவருக்கு வந்து ஓட்டை போடுங்க. அவங்கள அவங்கள ஓட்டை போட்டு அவங்கள வந்து ஜெயிக்க வைங்க. என்னதான் செய்தாருன்னு பார்ப்போமே. சீமான் வந்து ஜெயிச்சு வந்தாருன்னா என்னதான் அவரு ஏதாவது எல்லாமே செய்யவேன்னு சொல்லியிருக்கிறாரு இல்லையா? அப்ப என்னதான் செய்ய வர்றாருன்னு பார்ப்போம். அவரு அவருக்கு ஓட்டை போட்டு அவரை கொண்டு வந்தாதானே அவர் நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரான்னு தெரியும். ஆஹ் இல்லாம அவரு அவன் சீமானு வந்து ஓட்டு போட்டா மட்டும் என்னத்தை வந்து செஞ்சிட போறான் அப்படின்னு நம்மளே ஒரு கற்பனையா ஒரு நினைச்சிட்டு இருந்தோம்னாக்கி, ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டு இருந்தோம்னா எப்படி அது சரி வரும்? ஓட்டு போட்டு கொண்டு வந்தாதானே ஆளு நல்லது செய்வானா கெட்டது செய்வானான்னு தெரியும். ஜெயிச்ச பிறகு நல்லது செஞ்சாக்கி நம்ம பாராட்டு, கெட்டது செஞ்சா நம்ம வச்சு கிழிப்போம், என்ன இருக்கு? ஆஹ் யாரு தப்பு பண்ணாலும் வந்து நம்ம இங்க வந்து விமர்சிக்க தான் இருக்கிறோம், சரியா? அது வந்து விட மாட்டாங்க. அப்படி சீமான் அப்படி செய்வேன்னு சொன்னியா, இப்போ நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிய, அப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு மக்களை வந்து விட மாட்டாங்க. அப்படி செய்யக்கூடிய ஆளும் கிடையாது சீமான் அவர்கள் வந்து. ஏன்னா பதினாறு வருஷமா தனிச்சே நின்றுட்டு இருக்கிறார் இல்லையா? அவர் நினைச்சிருந்தாக்கி ஐநூறு கோடியோ ஆயிரம் கோடியோ வாங்கிட்டு அவர் யாரு கூடயோ கூட்டணிக்கு போயிட்டு இருக்கலாம், நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா. ஆனா அவர் அப்படி நினைக்கல. நம்ம வரணும், முதலமைச்சரா வரணும், இந்த நாட்டு மக்களுக்கு வந்து மக்களுடைய வாழ்வாதார வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், நம்ம நாட்டு மக்கள் வந்து தமிழ் மக்கள் வந்து செல்வ செழிப்பா வாழணும், பட்டினி பசி பட்டினி இல்லாம வாழணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய ஆளு தான் சீமான் அவர்கள். அவரை வந்து புறக்கணிச்சிட்டு இருந்தா நாம வந்து கடைசி வரைக்கும் இப்படிதான், கடைசி வரைக்கும் இப்படிதான் மனு கொடுத்துக்கிட்டோம், போராடிக்கிட்டோம், சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். இதுதான் நடக்கும். அதனால சிந்தித்து செயல்பட்டு யாரு நமக்கான தலைவன் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து ஓட்டுகளை போடுங்க. அப்பதான் வந்து நீங்களும் நல்லா இருப்பீங்க, நாடும் நல்லா இருக்கும். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.